வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்து என் பரமசிவம். இன்னைக்கு வாஸ்து பயணத்தில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நார்த் வெஸ்ட்டு நார்த்து வடமேற்கு வடக்கு இந்த திசையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன தவறுகள் ஏற்பட்டால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. என்னென்ன கட்டமைப்பு கரெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாக வந்து கிழக்கு தலைவாசல் உள்ள வீட்டையோ வடக்கு தலைவாசல் உள்ள வீட்லேயோ வடமேற்கு வடக்கு வடமேற்கில் வடக்கில் மேற்கு புறம் வந்து உங்களுக்கு அந்த ஸ்டார்கேஸ் கொடுக்கறது வழக்கம். அங்கே படியமைப்பு கொடுக்கும்போது படியமைப்பு மட்டும் ஓப்பன் ஸ்டேர்கேஸில் இருந்துச்சு அப்படின்னா அது தவறு ஏற்படுறது இல்லைங்க. அந்த படிக்கடியில் பாத்ரூம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு கொடுக்கும்போது அங்கே தர தவறாக விளைவை ஏற்படுத்துது. அது பார்த்திங்கன்னா வடமேற்கு வளர்ந்த அமைப்பில் கொடுத்துரும். அப்போ அதுக்குண்டான விளைவை நம்ம சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படுது. அப்புறம் வடமேற்குல இன்னும் தவறு வரும், வடமேற்கு தலைவா வடக்கு தலைவாசல் வைக்கிறது, வடக்கு கேட்டு வைக்கிறது. அது போக வடக்கு ஃபுல்லாகவே ரூப்பிங் ஷீட் போட்டு கூலிங் ஷீட்டு இப்போ தான் போகிறோம் இல்லைங்களா, கூலிங் ஷீட்டு போட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுறது. இந்த மாதிரியான கட்டமைப்பு அமைக்கும் போது பொருளாதார ரீதியான பிரச்சனை, மனோநிலை மாற்றம், உடல் ரீதியான பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இது எல்லாம் சந்திக்கிறது. வடமேற்கு வடக்கு வடமேற்கு ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணும்போது இந்த இந்த மாதிரியான பிரச்சனை வருதுங்க. இது மாதிரியான கட்டமைப்புகள் நம்ம தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனை இல்லாமல் நம்ம வாழ்வாங்கு வாழலாம். மீண்டும் வேறொரு வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை வாஸ்து என் பரமசிவம். நன்றி, வணக்கம்.